பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
மருதாணி, எத்தனை முறை எண்ணினாலும் அதே அளவு ஆடுக தான் இருக்கும்.
யாரு செல்வியா? ஆடுகளை அப்பவே எண்ணிட்டேன். ஏன் செல்லக்குட்டி ஆடு எங்க இருக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
சரியா போச்சு.
ஏன் செல்வி சிரிக்கிற? எங்க இருக்கு என்னோட செல்ல ஆடு? நீ பாத்தியா?
மருதாணி, உன் பின்னாடி சத்தம் ஏதும் போடாம நீ எப்ப கையில எடுத்து தூக்குவேன்னு பாத்துட்டு இருக்கு பாரு.
அடடா, இங்கதான் இருக்கா? வர வர ரொம்ப சேட்டை அதிகமாயிடுச்சு. இரு செல்வி, ஆடுகளை அடிச்சிட்டு வரேன். சொல்லு செல்வி, ஊருக்கு போயிட்டு வந்தியே, உங்க அப்பா அம்மா எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. மருதாணி ஏன் வரல அப்படின்னு தான் குறப்பட்டுக்கிட்டாங்க.
அடுத்த முறை சிட்டா பறந்து வந்துடுறேன். இந்த முறை கால்நடை ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியிருந்தது, இல்லாட்டி வராம இருந்திருப்பேனா?
சரி சரி, இந்தா பிள்ளை, எங்க அப்பா தோட்டத்து காய்கறிங்க. ஆ, அப்புறம் கடலையும் கொடுத்து விட்டாங்க. உனக்கு தான் ரொம்ப பிடிக்குமே.
கொண்டா கொண்டா, காய்கறிக ருசியா நல்லா பிரமாதமா இருக்குமே. ம், நான் உன்னோட ஊருக்கு வந்திருந்தா அப்படியே உங்க கழனியும் பார்த்துட்டு அப்பா கிட்ட கொஞ்சம் ஆலோசனைகளையும் கேட்டுட்டு வந்திருப்பேன்.
ஆலோசனைகளா? எதை பத்தின ஆலோசனை?
வேற என்ன, இப்படி தரமான பயிர் வளர்ச்சிக்கு தேவையான ஆலோசனைகள் தான்.
மருதாணி, சரியான தொழில்நுட்பங்களை நாம தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா பயிறு தரமானதா கிடைக்கும்.
அதைத்தானே நானும் தெரிஞ்சுக்க நினைக்கிறேன்.
புள்ள, வேளாண் பயிர்களில் உழவியல் தொழில்நுட்பங்கள் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் மா ஐஸ்வர்யா அவங்க சொல்றாங்க, கவனமா கேட்டுக்க.
எந்த பயிர் பண்ணாலும் சரி, அடி உரமாக கட்டாயம் தொழு உரம் போடணும். அதாவது பன்னெண்டரை டன் வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்து விவசாயிகள் கண்டிப்பாக கொடுக்கணும். தொழு உரத்தோட கொஞ்சம் மெருகூட்டுற மாதிரி யூரியா கலந்து அந்த தொழு உரத்தை வந்து நல்ல மக்கின நிலைக்கு கொண்டு போய் நிலத்துல போடலாம். இதோட சேர்த்து நம்ம ஐம்பது கிலோ வேப்பம் புண்ணாக்கு, ஐம்பது கிலோ புங்கம் புண்ணாக்கு, இது ரெண்டுமே சேர்த்தோன்னா நல்லாவே வந்து மெருகூட்டப்பட்டு அந்த தொழு உரம் வந்து நமக்கு கிடைக்கும். இதோட வந்து மண்புழு உரமும் பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு ஐநூறு கிலோ வரைக்கும் மண்புழு உரம் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க.
எப்போதுமே வந்து நம்மளுடைய பண்ணையை மெயின்டைன் பண்ணுறப்ப ஒரு ஒருங்கிணைந்த மாதிரி தான் நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஃபுல்லாக வந்து ஒரு கெமிக்கல் ஃபெர்டிலைசர் போட்டோ இல்லை ஃபுல்லாக இயற்கையாகவோ இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ரெண்டுமே கலக்கும் போது நல்ல மகசூல் வந்து நம்ம பெறலாம். ரகங்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம தேர்வு செய்கிற ரகங்கள் வந்து டேக்டு, அதாவது அட்டை பதித்ததாக இருக்கணும். மஞ்சள் அட்டை, வெள்ளை அட்டை, நீல அட்டை, இந்த மாதிரி வந்து அட்டை பதிச்சதாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கப்போ நல்ல ஒரு குவாலிட்டியான நம்ம விதைகளை வந்து தேர்வு செய்ய முடியும். எப்போதுமே உரங்களை வந்து பிரித்து போடணும் பயிருக்கு. அது மாதிரி போடும்போது இப்போ நம்ம மேக்ஸிமமாக ஒரே அடியாக கொண்டு போய் பயிருக்கு வந்து உரத்தை போடும்போது அது மண்ணுலேயோ இல்லை காற்றுலையோ தண்ணியிலையோ தான் நமக்கு போகுது. பயிருங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்கக்கூடியது. ஸோ அதை மாதிரி இதில் எந்த பயிர் போட்டாலுமே வந்து உரத்தை வந்து பிரித்து போடணும். அது மாதிரி மண் பரிசோதனை செய்யணும். வருடா வருடம் வந்து எல்லா விவசாயிகளும் மண் பரிசோதனை செஞ்சுட்டு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுற அளவுக்கு உரத்தை வந்து நிலத்துல கொடுக்கணும். எப்போதுமே வந்து ஒரே மாதிரியான பயிர்களை தேர்ந்தெடுக்கக்கூடாது. நெல்லுக்கு அப்புறம் உளுந்து, வேர்க்கடலை, சிறுதானியம், அதை மாதிரி பயிர்களை எப்போதும் மாற்றிக்கிட்டே இருக்கணும். இது எதுக்காக சொல்கிறதுனா, இப்போ மேக்சிமமாக உங்களுக்கு வந்து இந்த பூச்சி நோய் களை வந்து கட்டுப்பாடு வந்து அதிகமாக பண்ணுறதுக்கு இப்போ ஒரே மாதிரியான பயிர்கள் நம்ம பண்ணும்போது இப்போ தொடர்ந்து ஒரு விவசாயி நேரடி நெல் விதைப்பு பண்ணிட்டு இருக்காருன்னா அவருடைய நிலத்துல வந்து கோரப்புல் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அது ஒரு பிரச்சனையாக வந்து இருக்குது. அந்த கோரப்புல்லை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அந்த விவசாயிகள் என்ன பண்ணணும்னா, நெல்லுக்கு அப்புறம், அதாவது அது ஒரு புல் வகையை சார்ந்தது இல்லையா, அதுக்கப்புறம் வந்து செடி வகையான இந்த உளுந்து அல்லது வேர்க்கடலை இதை மாதிரி பயன்படுத்தும் போது இந்த கோரப்புல்லையும் சரி அந்த பூச்சி நோயினுடைய தாக்குதலையும் கம்ப்ளீட்டாக நம்மளால் குறைக்க முடியும். வேறு என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த வரப்போகிற பயிர்கள் வரப்போகிறதுல வந்து முடிஞ்ச அளவுக்கு கத்திரிக்காயோ வெண்டைக்காவோ இல்லை இந்த முத்துக்கொட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆமணக்கு பயிரையோ நம்ம வைக்கும்போது உள்ளே இருக்கிற நம்மளுடைய மெயின் பயிரை வந்து அதை அஃபெக்ட் பண்ணாது. வெளியில் இருக்கிற இந்த பயிரை மட்டும் தாக்கிட்டு உள்ளே இருக்கிறதுக்கு கம்மியான தாக்குதல் வந்து கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு வந்துட்டு இயற்கையான முறையில் நம்ம வயலை வந்து மெயின்டைன் பண்ண முடியுமோ மெயின்டைன் பண்ணிட்டு முடியாத பட்சத்தில் ரசாயன உரங்களை பயன்படுத்தலாம். இதில் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இந்த மஞ்சள் ஒட்டு அட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மஞ்சள் கலரில் ஒரு அட்டை மாதிரி இருக்கும், மேலே வந்து ஒரு கம் மாதிரி தடவி இருப்பாங்க. ஸோ இந்த சாறு உறிஞ்சுற பூச்சி எல்லாமே என்ன பண்ணும், இந்த மஞ்சள் ஒட்டு அட்டைக்கு வந்து அட்ராக்ட் ஆகி அதில் வந்து எல்லாமே ஒட்டிக்கும். இது இல்லைன்னா கூட இந்த தகரத்தில் மஞ்சள் பெயிண்ட் அடித்து கிரீஸ் தடவி ஏக்கருக்கு ஒரு ஐந்து இடத்துல வச்சுருப்பாங்க. ஸோ அதை மாதிரி பண்ணும்போது நமக்கு ஓரளவு இந்த பூச்சி நோயினுடைய தாக்குதலை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். மேக்ஸிமமாக வேறு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் சொல்லுவாங்க அந்த பயிர் சுழற்சி முறை வந்து மற்ற விவசாயிகளுக்கு ஓகே, எனக்கு வந்து அது பண்ண முடியாது, ஏன்னா வந்து என்னுடைய வயல் வந்து ஃபுல்லாக தண்ணி நின்றுக்கிட்டே இருக்கும், சத சதன்னு இருக்கும், எனக்கு வந்து நெல்லை தவிர எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிற விவசாயிகள் இந்த பசுந்தாள் உரமான செனப்பை, தக்கப்பூண்டு இதெல்லாம் வந்து பயன்படுத்தலாம். ஒரு ஹெக்டேருக்கு இருபத்தஞ்சு கிலோ வரைக்கும் நமக்கு தேவைப்படுது. இது வந்து என்ன பண்ணுறாங்க, இதை வந்து தூவி விட்டுட்டு நாற்பத்தைந்தாம் நாள் இது பூ பூத்து வரும் இல்லைங்களா, அந்த நிலையில் வந்து இந்த மடக்கி உழுது விடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிலத்துக்கு வந்து மலட்டுத்தன்மையை நீக்கி நல்ல சத்து வாய்ந்ததாக மாற்றுறதுக்கு இந்த சணப்பை, தக்கம் பூண்டு இந்த விதையெல்லாம் நமக்கு பயன்படுது. இதை வந்து பசுந்தாள் உரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நடவு செய்கிறதுக்கோ இல்லை விதைப்பு செய்கிறதுக்கோ ஒரு இருபது நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து செய்யணும். ஸோ அப்போ தான் வந்து மக்கி அதனுடைய சத்துலாம் வந்து நம்ம பயிருக்கு போகும். இது கிடைக்காதவங்க பசுந்தழை உரம், அதாவது இந்த வேப்பம், புங்கம், நொச்சி, அவுரி இந்த இலையெல்லாம் கிடச்சிதுன்னா அதை வந்து ஒரு பாதி மக்கின நிலைக்கு கொண்டு வந்து நிலத்துல போட்டு உழுது விட்டு அதை நல்லா சீர்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து விதைப்போ இல்லை வந்து நடவோ செய்யலாம். இது வந்து எல்லா பயிருக்குமான காமனான தொழில்நுட்பம். ஸோ எந்த பயிர் வச்சாலும் இதெல்லாம் வந்து நம்ம கடைப்பிடிச்சோம்னா முடிஞ்ச அளவுக்கு நமக்கு வந்து இந்த உரங்களுடைய செலவை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு நம்ம அதிகமான வருமானத்தை ஈட்டலாம். களை கட்டுப்பாடு பொறுத்த வரைக்கும் களைக்கொல்லி வந்து மோஸ்ட்லி எல்லா விவசாயிகளும் விரும்புறதில்ல. அப்படி இருக்கிறவங்க கை வச்சு களை எடுக்கிறது போக இந்த கோணோவீட்ரு தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இடையில ஓட்டிட்டு போனீங்கன்னா அந்த களையும் வந்து மண்ணோட மண்ணாக வந்து கலந்து அதுகிட்ட இருக்கிற அந்த சத்தையும் வந்து நம்ம பயிர் வந்து எடுத்துக்கும். இதே மாதிரி இந்த கோணவீட்ரு போடும்போது தாராளமாக அசோலா பயன்படுத்தலாம். அசோலா வந்து போடும்போது ஒரு கைப்பிடி அளவு போட்டிங்கன்னா கொஞ்ச நாள்லேயே வந்து வயல் ஃபுல்லாக அது பரவிடும். அசோலாங்கிறது ஒரு பூஞ்சன வகை மாதிரி ஒரு சின்ன இலை மாதிரி மிதந்துட்டு இருக்கும் நிலத்துல. ஸோ அதில் வேர் இருக்கும். அது என்ன பண்ணும், இயற்கையாகவே இந்த வளிமண்டலத்தில் உள்ள அந்த நைட்ரஜனை கொண்டு வந்து மண்ணில் சேகரித்து வைக்கக்கூடியது. ஸோ அசோலா போடும்போது என்ன ஆகும்னா அது வந்து இந்த சேகரித்து வச்சு அந்த நைட்ரஜன் எல்லாமே வந்து பயிரால் எடுத்துக்கப்படும். அப்போ வந்து கோணம் வீட்ரு போடும்போது என்ன ஆகும்னா அந்த அசோலா மண்ணோட மண்ணாக வந்து கலந்து அதில் இருக்கிற நைட்ரஜன், அதாவது நம்ம யூரியா போடுறோம் இல்லைங்களா, அது செய்கிற வேலையை இயற்கையாகவே இந்த அசோலா செய்யக்கூடியது. இது இல்லாமல் இந்த ரைசோபியம், பாஸ்போ பாக்டீரியா, அசோஸ்பைரிலம் இதெல்லாம் வந்து இப்போது நம்ம டிபார்ட்மெண்ட்லேயே கிடைக்கிது. அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேயே விவசாயிகளுக்கு மானியத்திலே கிடைக்கிது. அதை வாங்கிட்டு வந்து நம்ம வந்து அந்த பாசன நீரோட கலந்து விடலாம். நான் சொன்ன மாதிரி முன்னாடி தொழு உரம் போடும்போது அது மக்கிட்டு இருக்கும்போதே இந்த ரைசோபியம், பாஸ்போ பாக்டீரியா இது வந்து பாக்கெட்டில் கிடைச்சாலும் சரி, இல்லை லிக்விட் வடிவத்தில் கிடைச்சாலும் சரி, அதை வந்து அந்த தொழு உரத்தோடு கலந்து விட்டோம்னா அது நல்லாவே மெருகூட்டப்படும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வயலுக்கு காமனாக வந்துட்டு இயற்கையான முறையில் பயன்படுத்தக்கூடிய உரமாகவும் பயன்படுத்திக்கலாம். அடுத்து இந்த நீர்ப்பாசனத்தை பொறுத்த வரைக்கும் நெல் பயிர்லேயே வந்து நிறைய தண்ணி நிற்கணும், நிறைய தண்ணி கட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நிறைய விவசாயிகள் வந்து அந்த மயிரிழை வெடிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன வெடிப்பு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வெடிப்பு மாதிரி தோன்றதுக்கு அதுக்கப்புறமா வந்து பாசனம் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போதே நம்ம நினச்ச அளவுக்கு நல்ல மகசூல் வந்து வயலில் பெற முடியும். தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்திலே வந்து இந்த நிலக்கடலை பயிர் செய்கிற விவசாயிகளுக்கும் பயிர் வகை பயிர் செய்கிற விவசாயிகளுக்கும் ரெண்டு நுண்ணூட்டங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒன்று வந்துட்டு இந்த பயிர் வகை உளுந்து, துவரை, பச்சைப்பயிறு இதெல்லாம் போடும்போது பல்ஸ் வண்டர், பயிறு வண்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். இது பார்த்தோம்னா ஒரு ஏக்கருக்கு ரெண்டு கிலோ வரைக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இதை எப்படி வந்து போடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூ பூக்கும் போது, அதாவது ரெண்டு கிலோவை இரநூறு லிட்ரு தண்ணியில் வந்து கலந்துட்டு பூ பூக்கும் போதும் பிஞ்சு காயாக மாறும் போதும் இந்த உளுந்து பயிருக்கு தெளிச்சிங்கன்னா அந்த பூ உதிர்தல் இருக்காது. அதே சமயம் வந்து நல்ல ஒரு மகசூல் இருபத்தைந்து சதவீதம் வரைக்கும் அதிக மகசூல் வந்து பெறலாம். இது வந்து பயிர் வண்டர். அதே மாதிரி நிலக்கடலை பயிர் செய்கிற விவசாயிகளுக்கு நிலக்கடலை ரிச் அப்படின்னு வந்து ஒரு மருந்து வந்திருக்கு. இதுவும் ஒரு நுண்ணூட்ட கலவை தான். இதுவும் பார்த்தோம்னா ஒரு ரெண்டு கிலோ தான் ஒரு ஏக்கருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இதையும் வந்து இரநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து பூ பூக்கிற நேரத்துலையும் பிஞ்சு காயாக மாறுற நேரத்துலையும் நம்ம கொடுக்கும்போது இருபத்தைந்துலேருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் அதிக மகசூல் வந்து விவசாயிகள் எடுக்கலாம். இதை மாதிரி சின்ன சின்ன தொழில்நுட்பங்களை நம்ம வயலில் செய்யும்போது நம்ம ஆல்ரெடி எடுத்த ஒரு மகசூலையும் இதையும் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் வந்து உங்களுக்கு இந்த சமயத்தில் ஒரு நல்ல மகசூல் வந்து எடுத்த மாதிரியும் லாபகரமாகவும் விவசாயிகளுக்கு இருக்கும்.
என்ன மருதாணி, வேளாண் பயிர்களில் உழவியல் தொழில்நுட்பங்கள் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் ம ஐஸ்வர்யா அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொன்னாங்கல்ல.
ஆமா, ஒருங்கிணைந்த முறையில எப்படி பயிரிடணும், தொழு உரம், மண்புழு உரம் இதோட அவசியத்தை பத்தியும் புரிஞ்சுக்கிட்டேனே. ஆ, மண் பரிசோதனையோட அவசியத்தையும் தெளிவா எடுத்து சொன்னாங்களே. அது மட்டுமா, பயிர் சுழற்சி பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரியாத்தான் சொல்லுற புள்ள. இத கவனிச்சியா? வரப்போறத்துல வேற பயிர்களை போடும்போது நம்ம பயிருக்கு பூச்சி தாக்குதல் குறையுது பாரு.
ஆமா ஆமா செல்வி, நானும் கவனிச்சேன். அதே போல பூச்சி கட்டுப்பாடு முறைகள் பத்தியும் தெளிவா எடுத்து சொன்னாங்க. களைகளை எப்படி கட்டுப்படுத்தணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த பல பேருக்கு இது ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியா இருக்கு.
நுண்ணூட்டங்களை பத்தியும் எந்த அளவு எப்படி போடணும், இதனால என்ன பலன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆக மொத்தம் பயிருக்கு அடிப்படையா தேவையான முக்கியமான தொழில்நுட்பங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இதையெல்லாம் சரியா பயன்படுத்தி நாங்களும் தரமான பயிரையும் நிறைஞ்ச மகசூலையும் எடுக்கணும்.
நல்லது மருதாணி.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும். வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும். ஒட்டுண்ணியும் கட்டணும், வேப்பெண்ணையும் தெளிக்கணும். ஒட்டுண்ணியும் கட்டணும், வேப்பெண்ணையும் தெளிக்கணும். விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும். விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
பயறு வகை பயிர்களில் மீள்தன்மை கொண்ட நோய் மேலாண்மை முறைகளை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். பயறு வகை பயிர்களில் உளுந்து, பச்சை பயறு, துவரை மற்றும் பனிப்பயிர்கள் அன்றாட வாழ்க்கை முறை உணவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
பயறு வகை பயிர்களில் புரதம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஐந்து சதவிகிதம் இருப்பதால் சிறந்த உணவுப் பயிராக திகழ்கிறது. தமிழகத்தின் இத்தகைய பயறு வகை பயிர்கள் சுமார் ஆறு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. இப்பயிர்கள் காரிஃப் மற்றும் ரபி பருவத்தில் சாகுபடி செய்யப்பட்டாலும் காரிஃப் பருவத்தில் அதிகமான பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. இப்பயிர்கள் நோய்களின் தாக்குதல் தட்பவெட்ப நிலையை சார்ந்து இருப்பதால் விளைச்சலில் இழப்பு ஏற்படுகிறது. துவரை போன்ற பயிர்கள் ஓராண்டு கால பயிராக சாகுபடி செய்யப்படும் சூழ்நிலையில் அதிக நோய் தாக்குதலுக்கு உள்ளாகி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு சதவிகிதம் வரை பயிர்கள் பாதிக்கப்படுகின்றன. இத்தகைய பயிர்களில் தோன்றும் நோய்களை தட்பவெட்ப நிலையை கருத்தில் கொண்டு ஒருங்கிணைந்த பயிர் மேலாண்மையை கையாண்டால் அதிக விளைச்சல் பெறுவதற்கு வாய்ப்புள்ளது. உளுந்து மற்றும் பச்சை பயரில் வேரழுகல் நோய் ஏற்பட சாதகமான தட்பவெட்ப நிலைகள் பகல் நேரங்களில் அதிக வெப்பநிலை மற்றும் நீண்ட நாட்கள் வறண்ட காலநிலையை தொடர்ந்து பாசன நீர் அல்லது மழை பொழியும் போது தாக்குதல் அதிகரிக்கும். இதற்கான அறிகுறிகள்: பாதிக்கப்பட்ட செடியின் இலைகள் முதலில் மஞ்சளாகி வாடி தொங்கிக் கொண்டிருக்கும். பிறகு இவ்விலைகள் காய்ந்து உதிர்ந்துவிடும். பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறுகிய காலத்தில் இறந்துவிடும். தண்டின் அடிப்பாகத்தில் ஆழ்ந்த பழுப்பு நிற கோடுகள் தென்படும். தண்டின் பட்டைகள் அழுகி உரிந்து தொங்கிக் கொண்டிருக்கும். பாதிக்கப்பட்ட செடிகளை எளிதாக பிடுங்கிவிடலாம். அழுகிய வேர்ப்பகுதிகள் மண்ணிற்குள்ளேயே தங்கிவிடும். பாதிக்கப்பட்ட தண்டு மற்றும் வேர்களின் மேல் கருமை நிற பூசண இழை முடிச்சுகள் காணப்படும். முதல் நிலை நோய் பரவல் மண் மற்றும் விதைகளில் தங்கியிருக்கும். இழை முடிச்சுகளின் மூலம் இந்நோய் பரவும். இரண்டாம் நிலை நோய் பரவல் காற்றின் மூலம் நடைபெறும். வித்துக்கள் மூலம் பரவும். இதற்கான மேலாண்மை முறைகள் என்னென்ன? ஓர் ஹெக்டருக்கு பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோ மக்கிய தொழு உரம் இட வேண்டும். விதைகளை ட்ரைகோடெர்மா விரிடி அல்லது பேசிலஸ் சப்டிலிஸ் கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். அல்லது பூசண கொல்லியான கார்பன்டசிம் அல்லது திரம் மூலம் விதை நேர்த்தி செய்யலாம். அடியுரமாக துத்தநாக சல்பேட் மற்றும் வேப்பம் புண்ணாக்கு இட வேண்டும். நடவு செய்த முப்பதாம் நாள் ட்ரைகோடெர்மா விரிடி அல்லது பேசிலஸ் சப்டிலிஸ் உடன் இருநூற்றி ஐம்பது கிலோ மக்கிய தொழு உரம் அல்லது மணல் கலந்து இட்டு நீர் பாய்ச்ச வேண்டும். தேவைப்பட்டால் பாதிக்கப்பட்ட இடங்களில் கார்பன்டசிம் மருந்தை வேர் பகுதியில் ஊற்ற வேண்டும். மஞ்சள் தேமல் நோய் குளிர்ந்த காலநிலையில் அதிகமாக காணப்படும். வெள்ளை ஈயின் எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கும் சூழலில் வைரஸ் பரவுவதற்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இதற்கான அறிகுறிகள்: முதலில் இளம் இலைகளில் சிறிய மஞ்சள் நிற புள்ளிகள் தோன்றும். இவை விரைவாக பெரியதாகி சிறிய மஞ்சள் நிற தேமல் அறிகுறிகளை உண்டாக்கும். நாளடைவில் இலைகள் முழுவதும் மஞ்சளாகிவிடும். பாதிக்கப்பட்ட பயிர்கள் தாமதமாக முதிர்ச்சியடையும். அவை குறைந்த அளவிலான பூக்கள் மற்றும் காய்களை கொண்டிருக்கும். காய்கள் அளவில் சிறியதாக உருமாறி காணப்படும். பயிரின் ஆரம்ப வளர்ச்சி பருவத்தில் நோய் ஏற்பட்டால் விதைகள் உருவாகும் முன்பே செடிகள் இறந்துவிடும். இதற்கான மேலாண்மை முறைகள் என்னென்ன? தேமல் நோய் பாதிக்கப்பட்ட செடிகளை விதைத்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரை அகற்ற வேண்டும். அதிகமான விதை அளவு உபயோகிப்பதன் மூலம் பயிர்களின் எண்ணிக்கையை குறையாமல் பார்த்து கொள்ளலாம். களை செடிகளை அகற்ற வேண்டும்.
நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள உளுந்து மற்றும் பாசிப்பயறு ரகங்களை பயிர் செய்யலாம். கோடை காலங்களில் அதிக தாக்குதல் இருப்பதால் ரபி பருவத்தில் பயிர் செய்யலாம். கலப்பு பயிராக உளுந்து அல்லது பாசிப்பயறு பயிர்களுக்கிடையே ஒவ்வொரு பதினைந்து வரிசைக்கு ஒருமுறை இரண்டு வரிசை மக்காச்சோளம் அல்லது சோளம் அல்லது கம்பு பயிரை சாகுபடி செய்யலாம். மஞ்சள் நிற ஒட்டுப்பொறிகளை பயன்படுத்தி வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்தலாம். பயிர்களில் சாம்பல் நோய் வெதுவெதுப்பான ஈரப்பதத்துடன் கூடிய காலநிலைகளில் அதிகம் காணப்படும். அதாவது காரிஃப் பருவத்தின் கடைசி காலகட்டத்திலும் ரபி பருவத்திலும் அதிக தாக்குதல் காணப்படும். இதற்கான அறிகுறிகள்: முதலில் சாம்பல் நிற பொடி திட்டுக்கள் இலைகளின் மேற்பரப்பில் தோன்றும். இத்திட்டுக்கள் மெதுவாக வளர்ந்து இலை முழுவதும் பரவி பிறகு அடிப்பரப்பிலும் தோன்றும். இலைகளைத் தொடர்ந்து மற்ற பகுதிகளிலும் வெண்ணிற திட்டுகள் காணப்படும். பாதிக்கப்பட்ட பகுதிகள் சுருங்கி உருமாறி காணப்படும். நோய் தீவிரமாகும் போது பயிர்கள் விரைவாக முதிர்ச்சி அடைவதால் விளைச்சல் மிக குறைந்துவிடும். இப்பூசணம் உயிர்சார் ஒட்டுண்ணி வகையை சார்ந்ததாகும். இதற்கான மேலாண்மை முறைகளை தெரிந்து கொள்ளலாம். ஜூன் மாத ஆரம்பத்தில் விதைப்பதன் மூலம் நோய் தாக்கத்திலிருந்து பயிர்கள் பாதுகாக்கப்படுகிறது. நோய் தென்பட்டவுடன் கார்பன்டசிம் அல்லது நனையும் கந்தகம் அல்லது புரோபிகோனசோல் தெளித்து கட்டுப்படுத்தலாம். பூசண கொல்லிகளுக்கு பதிலாக வேப்பங்கொட்டை வடி சாறு அல்லது வேப்ப எண்ணெய் பத்து நாட்கள் இடைவெளியில் இரண்டு முறை தெளித்து கட்டுப்படுத்தலாம். அடுத்தபடியாக இலைப்புள்ளி நோய் இப்பயிர்களில் அதிகப்படியான ஈரப்பதம் மற்றும் செடிகளுக்கிடையே போதுமான இடைவெளி இல்லாமல் பயிர்கள் இருக்கும் பொழுது ஏற்படும். இதற்கான அறிகுறிகள்: இலைகளின் மேற்பரப்பில் அதிக எண்ணிக்கையில் வெளிரிய மைய பகுதியையும் சிவப்பு கலந்த பழுப்பு நிற ஓரங்களையும் கொண்ட சிறு சிறு புள்ளிகள் தோன்றும். இப்புள்ளிகள் கிளைகள் மற்றும் காய்களின் மீதும் தென்படும். சாதகமான சூழ்நிலைகளில் அதிகப்படியான புள்ளிகள் தோன்றி பயிரின் பூக்கும் மற்றும் காய் பிடிக்கும் தருணத்தில் இலைகளை உதிர செய்து அதிகப்படியான விளைச்சல் இழப்பை ஏற்படுத்தும். இதற்கான மேலாண்மை முறைகள்: நோய் தாக்காத விதைகளை பயன்படுத்த வேண்டும். வயல்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். பயிர்களுக்கிடையே போதுமான இடைவெளி விட வேண்டும். காற்றின் மூலம் பரவும் இரண்டாம் நிலை பூசண வித்துக்கள் பரவுவதை தடுக்க உயரமாக வளரக்கூடிய கம்பு அல்லது சோளம் பயிரிடலாம். நிலத்தில் பயிர் கழிவுகளை கொண்டு மூடாக்கு போடுவதால் நோய் தாக்குதல் குறையும். நோய் தென்பட்டவுடன் கார்பன்டசிம் அல்லது மேங்கோசெப் மருந்துகளை பத்து நாட்கள் இடைவெளியில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். பயிர்களில் துரு நோய் மேகமூட்டத்துடன் அதிக ஈரப்பதம் கொண்ட காலநிலை, குறைந்த வெப்பநிலை மற்றும் இரவு நேரங்களில் அதிகமான பனிப்பொழிவு ஆகிய தட்பவெட்ப நிலைகளில் தாக்கக்கூடும். இதற்கான அறிகுறிகள்: முதலில் இலைகளின் அடிப்பக்கத்தில் வட்ட வடிவ சிவப்பு கலந்த துரு போன்ற பழுப்பு நிற கொப்புளங்கள் அதிக எண்ணிக்கையில் காணப்படும். இக்கொப்புளங்கள் காய்கள் மற்றும் தண்டின் மேல் குறைந்த எண்ணிக்கையில் தோன்றும். நோயின் தீவிர தாக்குதலின் போது இலைகளின் இரு பக்கங்களிலும் கொப்புளங்கள் பரவி காணப்படும். இதனால் இலைகள் சுருங்கி காய்ந்து உதிர்ந்துவிடும். இவை விளைச்சல் இழப்பை ஏற்படுத்தும். இதற்கான மேலாண்மை முறைகள்: மாற்று உணவு பயிரான களை செடிகளை அகற்ற வேண்டும். நோய் தென்பட்டவுடன் மேங்கோசெப் அல்லது புரோபிகோனசோல் தெளிக்க வேண்டும்.
துவரையில் வாடல் நோய் மண்ணின் வெப்பநிலை குறைவாக இருக்கும் பொழுது ஏற்படுகிறது. இதற்கான அறிகுறிகள் பயிரின் அனைத்து வளர்ச்சி பருவங்களிலும் காணப்படும். தாக்கப்பட்ட செடிகள் மெதுவாக வாடி காய்ந்துவிடும். முதலில் அடி இலைகள் மஞ்சளாகும். பாதிக்கப்பட்ட தண்டுகள் கழுத்து பகுதியில் கருப்பு நிறத்துடன் காணப்படும். இவை மேலாக பரவி கிளைகளையும் தாக்கும். இதனால் இலைகள் வாடி உதிர்ந்துவிடும். கிளைகள் மற்றும் தண்டுகள் காய்ந்து செடி இறந்துவிடும். தண்டு பகுதியின் உள்ளே சாற்றுக்குழாய் தொகுப்புகள் பழுப்பு நிறத்துடன் காணப்படும். இதற்கான மேலாண்மை முறைகள்: விதைகளை ட்ரைகோடெர்மா விரிடி அல்லது கார்பன்டசிம் கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். அடியுரமாக துத்தநாக சல்பேட் மற்றும் வேப்பம் புண்ணாக்கு இட வேண்டும். தொடர்ந்து துவரை சாகுபடி செய்வதை தவிர்க்க வேண்டும். பாதிக்கப்பட்டு இறந்த பயிர்களை உடனே அகற்ற வேண்டும். கார்பன்டசிம் ஒரு கிராம் ஒரு லிட்டர் என்ற அளவில் பாதிக்கப்பட்ட செடிகளின் வேர் பகுதியை சுற்றி ஊற்ற வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள துவரையின் ரகங்களை பயிர் செய்யலாம். துவரையில் மலட்டு தேமல் நோய் நிழல் மற்றும் ஈரப்பதம் உள்ள பகுதிகளில் அதிகமாக பெருகும். இதற்கான அறிகுறிகள்: பாதிக்கப்பட்ட பயிர்கள் வளர்ச்சி குன்றி அதிகப்படியான தழை வளர்ச்சியுடன் இலைகள் சிறிதும் வெளிரியும் தேமல் அறிகுறிகளுடனும் ஒரு புதர் போல காட்சியளிக்கும். இதனால் பூப்பிடிப்பது முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ பாதிக்கப்பட்டு மலட்டுத்தன்மை ஏற்படும். இதற்கான மேலாண்மை முறைகள்: பயிரின் ஆரம்ப நிலையில் பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்றி அழிக்க வேண்டும். நோயின் அறிகுறிகள் தென்பட்டால் பெனாசாக்குயின் மருந்தை தெளிப்பதன் மூலம் எரியோபிட் சிலந்தி பூச்சிகளை கட்டுப்படுத்தி நோய் பரவலை தடுக்கலாம். மஞ்சள் தேமல் நோய் குளிர்ந்த காலநிலையில் மிகவும் அதிகரிக்கும் மற்றும் வெப்பமான காலநிலையில் மறைந்துவிடும். வெள்ளை ஈ இனப்பெருக்கத்திற்கு சாதகமான சுற்றுச்சூழல் இருந்தால் இந்நோய் தாக்குதலுக்கு சாதகமாக இருக்கும். இதன் அறிகுறிகள்: இளம் இலைகளில் சிறிய மஞ்சள் நிற புள்ளிகள் தோன்றி அளவில் பெரியதாகி ஆழ்ந்த மஞ்சள் நிற தேமல் அறிகுறிகளை உண்டாக்கும். நாளடைவில் இலைகள் முழுவதும் மஞ்சளாகிவிடும். பாதிக்கப்பட்ட பயிர்கள் தாமதமாக முதிர்ச்சியடையும். அவை குறைந்த அளவிலான பூக்கள் மற்றும் காய்களை கொண்டிருக்கும். காய்கள் அளவில் சிறியதாக உருமாறி காணப்படும். பயிரின் ஆரம்ப வளர்ச்சி பருவத்தில் நோய் தென்பட்டால் விதைகள் உருவாகும் முன்பே செடிகள் இறந்துவிடும். இதற்கான மேலாண்மை முறைகள்: பாதிக்கப்பட்ட செடிகளை விதைத்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரை அகற்ற வேண்டும். கோடை காலத்தில் அதிக தாக்குதல் இருப்பதால் ரபி பருவத்தில் பயிர் செய்யலாம். மஞ்சள் நிற ஒட்டும் பொறிகளை பயன்படுத்தி வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்தலாம். விதைகளை தயாமிதாக்சிம் அல்லது இமிடாகுளோபிரிட் பூச்சிக்கொல்லிகளை கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். துவரையில் சாம்பல் நோய் வெதுவெதுப்பான ஈரப்பதத்துடன் கூடிய காலநிலைகளில் அதிகம் காணப்படும். அதாவது காரிஃப் பருவத்தின் கடைசி கட்டத்திலோ அல்லது ரபி பருவத்திலும் அதிக தாக்குதல் காணப்படும். ஆரம்பத்தில் முதிர்ந்த இலையின் அடிப்பாகத்தில் வெண்மை நிற பூசண திட்டுக்கள் தோன்றும். இவை நாளடைவில் வளர்ந்து மேற்பரப்பிலும் காணப்படும். இதனால் இலைகள் மஞ்சளாகி பிறகு காய்ந்து உதிர்ந்துவிடும். இதற்கான மேலாண்மை முறைகள்: நோய் தென்பட்டவுடன் கார்பன்டசிம் அல்லது நனையும் கந்தகம் அல்லது புரோபிகோனசோல் தெளித்து கட்டுப்படுத்தலாம். பூசண கொல்லிகளுக்கு பதிலாக வேப்பங்கொட்டை வடி சாறு அல்லது வேப்ப எண்ணெய் பத்து நாட்கள் இடைவெளியில் இரண்டு முறை தெளித்து கட்டுப்படுத்தலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு, கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பைரில்லம். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கைமேல் பாரு. கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கைமேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாகச் செயல்படுமே, உயிர் உரமாகச் செயல்படுமே, உயிர் உரமாகச் செயல்படுமே.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.